வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 25 வரை உள்ள மேஷ ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக உங்கள் மேஷ ராசியை பொறுத்தவரை குரு பகவான் வியாழன் தங்களின் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கிய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தங்களின் ஆரோக்கியம் திடகாத்திரமாகவும் நலமாகவும் இருக்கும் என்று தெரிவிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் மற்ற பகுதிகளிலும் சிறப்பாக செயல்பட உங்களால் முடியும். அதனால் நல்லதொரு ஆதாயத்தையும் பலனையும் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். தைரியமுடன் எதிலும் நீங்கள் செயல்படக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. இதனுடன் உங்களின் ஆழ்மனதில் தைரியம் மற்றும் தொழில் சார்ந்த தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இதன் விளைவாக உங்களின் வாழ்க்கை தொடர்பான அனைத்து முடிவுகளையும் நல்ல சிந்தனையுடன் நிதானமாகவும் இருந்தாலும் விரைவாகவும் உங்களால் எடுக்க முடியும். அதில் நீங்கள் வெற்றியின் கோட்டை தொடுவீர்கள். இது போன்ற நிலையில் நீங்கள் உங்களின் தொழில் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு நிறைய சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அது சார்ந்து ஆராய்ச்சிகளை செய்வீர்கள். இருப்பினும் மேஷராசி மக்கள் தங்களின் செல்வ குவிப்பை பற்றி தாங்கள் கொஞ்சம் அடிக்கடி அலட்சியமாக இருப்பீர்கள். இது தேவையற்றது. பணத்தை சேமிப்பதில் அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அதன் எதிர்மறையான விளைவு உங்கள் எதிர்கால வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதார நிதி நெருக்கடிகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஆகவே செலவுகளில் சற்று கவனமுடன் இருப்பது நலமாகும். 100 ரூபாய், 200 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. சிறுதுளி பெருவெள்ளமாக உங்களால் சேமிக்க முடியும். எனவே இந்த வாரம் நீங்கள் பணத்தை சேமிப்பது பற்றியும் அல்லது விவாதிக்கும் போதும் உங்கள் வீட்டு உறுப்பினரிடம் கலந்து ஆலோசனை பெற்று சேமிப்பதில் அக்கறை கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையும் அனுபவமும் உங்களின் எதிர்காலத்திற்கு தேவைப்படும் பொருளாதார நிதிநிலைமையை மேம்படுத்த உதவியாக இருக்கும் என்பதை மறக்க வேண்டாம். இந்த வாரம் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் பெற்றோரின் உடல்நிலை குறித்து சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவரை நன்கு நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இதற்காக நீங்கள் உங்கள் பெற்றோருடன் உட்கார்ந்து பேசி அவர்களது மனதில் நல்லதொரு நம்பிக்கையும் ஏற்படுத்தும் வகையில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடும்போது அவர்களும் தங்களின் உடல்நிலையை கவனித்து நலமாக மீண்டு வருவார்கள் என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். தேவைப்பட்டால் உங்கள் பெற்றோர்களை ஒரு நல்ல மருத்துவரிடம் பரிசோதனைக்கு அழைத்துச் சென்று அவரது ஆலோசனை பெறுவது நலமாகும். இதனால் உங்கள் பெற்றோரின் மனதில் உள்ள கவலைகள் நீங்கி அவர்கள் குணம் பெறுவார்கள். நீங்கள் முன்பு செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான ஆதாய பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் வகையில் இருக்கிறது என்பதை பார்க்கும்பொழுது நல்லதொரு சூழல் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் சற்று கவனமுடன் அந்த முதலீடு வகையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எதிர்பார்த்த பணப்பலனை அறுவடை செய்யாமல் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் சரியாக பயன்படுத்த முடியாமல் போய்விடுவீர்கள். அது போய்விடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்களின் மன அமைதிக்காகவும் தீர்க்கமான முடிவுகள் எடுப்பதற்காகவும் யோகா, தியானம் என்பது உங்கள் தர்க்க திறனை வியக்கத்தக்க வகையில் அதிகரிக்கும் சிறந்த மருந்தாக உங்களுக்கு பயன்படும். ஆகையால் மேஷராசி மக்கள் இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் இருப்பதால் காலையிலும் மாலையிலும் மனம் தெளிவு பெற தியானம் செய்யுங்கள் என்று உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அது உறுதியாக நீங்கள் செய்யவும் வேண்டும். மேஷராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களின் வாழ்க்கை தொடர்பான அனைத்து முடிவுகளையும் நல்ல சிந்தனையுடன் உங்களால் விரைவாக எடுக்க முடியும். பணத்தை சேமிப்பது பற்றி விவாதிக்கும் போது உங்கள் வீட்டு உறுப்பினரும் கலந்து ஆலோசனை பெற வேண்டும். அவர்கள் ஒத்துழைப்பு இருந்தால்தான் உங்களால் பணத்தை சேமிக்க முடியும். மற்றும் உங்கள் பெற்றோரின் உடல்நிலை குறித்து நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் முன்பு செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான ஆதாய பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் வகையில் இருக்கிறது. மேஷராசி மக்கள், நீங்கள் கூட்டாண்மையில் வியாபாரம் செய்தால் இந்த வாரத்தில் உங்கள் பங்கு கூட்டாளிகளின் மீது சற்று நம்பிக்கையுடன் தேர்ந்த நுட்ப அறிவுடனும் காய்களை நகர்த்துவது நல்லதாக இருக்கும். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயில் சென்று லிங்காஷ்டகம் ஜபிப்பதும் அல்லது நமசிவாயத்தை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.